வணக்கம். Viduthalai Rajendran. கொரோனாவின் கடும் பாதிப்புக்கு மாணவர்கள் உள்ளாகி இருக்கிற நிலையில் நீட் தேர்வை நடத்தியே தீர்வோம் என்று அடம்பிடிப்பதில் என்ன நியாயம் இருக்கிறது? குறிப்பாக மத்திய கல்வி அமைச்சகம் இந்த தேர்வை நாங்கள் தள்ளி போடவே முடியாது என்று பல்வேறு மாநில முதலமைச்சர்கள் விடுத்த கோரிக்கையையும் நிராகரித்து விட்டது. ஒரிசா மாநில முதல்வர், டெல்லி மாநில முதல்வர், மேற்கு வங்க மாநில முதல்வர், காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்களில் ஒருவரான ராகுல் காந்தி என்று பலரும் பல அரசியல் கட்சி தலைவர்களும் குறைந்தது இந்த தேர்வை தள்ளியாவது வையுங்கள் என்ற கோரிக்கையை வைத்துள்ளார்கள். அதையும் முடியாது என்று மறுக்கிறது டெல்லியின் உயர்கல்வித்துறை. டெல்லியின் உயர்கல்வித்துறை செயலாளராக இருக்கிற அமித் காரே என்பவர் RSS பிரதிநிதியாக நியமிக்கப்பட்டு இருக்கிறவர். அவருடைய கட்டுப்பாட்டில்தான் இன்றைக்கு உயர்கல்வித்துறை சகல சர்வ அதிகாரத்துடனும் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. அமைச்சர்கள் கூட வெறும் பொம்மைகளாகத்தான் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். இன்றைய இந்து ஆங்கில நாளேட்டில் வேறு ஒரு செய்தியும் வந்திருக்கிறது. உள்துறை அமைச்சகம் கூட இந்த தேர்வு தேதியை தள்ளி வைக்கலாம் என்று கருதுகிறது. ஆனால் இந்த உயர்கல்வித்துறை அதிகாரியாக இருக்கிற அவர் தேர்வை நடத்தியே ஆக வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி கொண்டு இருக்கிறார். இந்த பேரிடர் கால சட்டத்தின்படி எந்த ஒரு முடிவும் உள்துறை அமைச்சகத்தின் அனுமதியை பெற்றுத்தான் எடுக்க வேண்டும் என்ற ஒரு விதி இருக்கிறது. அந்த அடிப்படையில் உள்துறை அமைச்சகத்தின் கருத்தையும் தனக்கு சாதகமாக மாற்றி இந்த அதிகாரி பணிய வைத்திருக்கிறார் என்று செய்திகள் கூறுகின்றன. கொஞ்சமாவது நெஞ்சில் ஈவு, இரக்கம், கனிவு, சொந்த நாட்டு மாணவர்கள் இப்படி அவதிப்படுகின்ற நேரத்தில் தேர்வை நடத்தலாமா என்ற மனித நேயம் இருக்கிற ஒரு ஆட்சி இப்படி தேர்வுகளை நடத்தியே தீர்வோம், நீ எழுதினால் எழுது, எழுதாவிட்டால் போ, வெற்றி பெறுவாயா பெறமாட்டாயா என்பதெல்லாம் எங்களுக்கு முக்கியமல்ல என்று ஒரு சர்வாதிகார பார்ப்பனிய பாணியில் ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இதைவிட ஒரு கொடூரமான மக்கள் விரோத ஆட்சி வேறு இருக்க முடியுமா? சிந்தியுங்கள். நன்றி, வணக்கம்.